உழ்ஹிய்யாவை யார் கொடுக்க வேண்டும்?
ஒருவருக்கு பெருநாள் தினத்தன்று தனக்கு தன்னுடைய குடும்பத்தினருக்கு தேவையான அளவுக்குள்ள செல்வம் போக மீதி இருந்தா, குர்பான் கொடுக்கிற அளவுக்கு உண்டான வசதி வாய்ப்பு இருந்தா அவர் குர்பான் கொடுக்கணும், உதுஹியா கொடுக்கணும் அப்படிங்கறத இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லி காட்டுறாங்க. அதே நேரத்துல இமாம் ஹனஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, ஒரு ஆளுக்கு ஜக்காத்து கொடுக்கக்கூடிய அளவு இருந்தா அவரு குர்பான் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. ஜக்காத்து கொடுக்கக்கூடிய அளவுங்க நமக்கு என்ன தெரியும்? இப்ப தங்கமா இருந்தாக எண்பத்தி ஏழரை கிராம், அதாவது அரை கிராம் குறைய பதினோரு பவுன் இந்த அளவுக்கு இருந்தா ஜக்காத்து கடமையாகும். இந்த அளவுக்கு ஒரு ஆள் இருந்தா அவர் குர்பான் கொடுக்கணும். வெள்ளியாக இருந்தா அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம் இருந்தா ஜக்காத்து கடமையாகும். அப்ப அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம் வெள்ளியோ அல்லது அதனுடைய தொகையோ, அந்த விலை மதிப்புள்ள தொகையோ இருந்தா அவர் வந்து குர்பான் கொடுக்கணும். ஆனா இந்த குர்பான் கொடுக்கறதுக்கும் ஜக்காத்து கொடுக்கறதுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டா, இந்த அளவுக்கு தங்கமோ வெள்ளியோ இருந்து ஒரு வருடம் ஆனாதான் ஜக்காத்து கடமையாகும். அந்த அளவுக்கு வந்துட்ட உடனே கடமையாகாது. இப்ப எண்பத்தி ஏழு கிராம் தங்கம் இருந்தாதான் ஜக்காத்து கடமைங்கிறோம். எண்பத்தி ஏழு கிராம் ஒரு ஆளுக்கு வந்துச்சு, வந்த உடனே ஜக்காத்து கடமையாயிராது. அது ஒரு வருடம் முழுவதும் இருந்தால்தான் ஜக்காத்து கடமையாகும். வெள்ளியும் அப்படித்தான், அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம் இருந்தாக்கா ஜக்காத்து கடமைங்கிறோம், வந்த உடனே இல்ல, அது ஒரு வருடம் முழுவதும் உடைய கையில் இருந்தாதான். ஆனா குர்பானுக்கு அப்படி இல்லை. அந்த பெருநாள் தினத்தன்று இந்த மதிப்புள்ள தொகை, அதாவது தங்கமோ அல்ல வெள்ளியோ அல்லது வெள்ளியனுடைய மதிப்புள்ள தொகையோ பணமோ இருந்தாக்கா அவர் வந்து குர்பான் கொடுக்கணும் அப்படிங்கறத இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லி காட்டுறாங்க. இப்போ ஹஜ்ஜு பெருநாள் அன்னைக்கு உலகியா கொடுப்பது ஷாபி மதஹப் பிரகாரம் சுன்னத்துங்க. அதே நேரத்துல ஹனபி இமாம் சொல்றாங்க அது வந்து வாஜிபா அப்படிங்கிறாங்க. இது இப்படி சுன்னத்துன்னு சொல்றதுக்கும் வாஜிபுன்னு சொல்றது என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த ஹதீஸ் தான். இந்த ஹதீஸின் அடிப்படையில ஆய்வு செய்து சட்டங்களை இமாம்கள் சொல்லுகின்ற போது இந்த கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது. ஷாஃபி இமாம் சுன்னத்துங்காங்க அப்படின்னு சொல்றது காரணம் ஹதீஸ் தான். ஹனபி இமாம் உதுஹியா கொடுக்கிறது வாஜிபுன்னு சொல்ல காரணமும் ஹதீஸ் தான். ஹனபி இமாம் ஏன் வாஜிபு அப்படின்னு சொல்றாங்க கேட்டா, நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு ஆளுக்கு உதகையா கொடுக்கிற வசதி வாய்ப்பு இருந்தும் கூட அவர் உதகையா கொடுக்கலன்னு சொன்னா ஃபலா யக்ரபன்ன முஸல்லானா, அவர் பெருநாள் தொழுகிற இடத்துக்கு வர வேணாம், தொழுக வேணாம் அப்படிங்கிறாங்க. இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஏன் அந்த அன்னைக்கு முக்கியமான வணக்கம் உதகையா, அதையும் கொடுக்கல. அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான காரியம் உதவியா கொடுப்பது, அதையும் கொடுக்கல அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒரு எச்சரிக்கை செய்வதற்காக நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உதவியா கொடுக்காதவங்க, வசதி இருந்தும் கூட உதவியா கொடுக்காதவங்க அவங்க தொலை வர தேவையில்லை அப்படிங்கிற அளவுக்கு கண்டிப்பு காட்டியிருக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அளவுக்கு அவங்க கண்டிப்பா சொல்லி இருக்கிறதுனால உதுஹியா கொடுக்கிறது வாஜிபு அப்படிங்கறத இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லி காட்டுறாங்க. அது மட்டும் இல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனா நகரம் போறாங்க, பத்து வருஷங்கள் இருக்கிறாங்க. அந்த பத்து வருட காலத்திலும் விடாமல் அவர்கள் உதுஹியா கொடுத்துக்கிட்டே வந்தாங்க.
இதுவும் கூட அது வாஜிப் கட்டாயம் அப்படிங்கறத அறிவிக்கிறது என்பது அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஆய்வாக இருக்கிறது. அதே நேரத்துல ஷாஃபி இமாம் சொல்றாங்க, இல்லங்க உதுஹியா கொடுக்கிற சுன்னத்து தான். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க, பொருள் செல்வத்துல ஜக்காத்தை தவிர வேறு எந்த கடமையும் இல்லை என்று சொல்லி இருக்கிறாங்க. இந்த ஹதீஸ் இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஹதீஸின் அடிப்படையிலே தான் ஷாஃபி இமாம் சொல்றாங்க, உதுஹியா கொடுக்கிறது அப்படிங்கிறது கட்டாயம் சொல்லக்கூடாது. ஏன்னா ஜக்காத்து மட்டும்தானே பொருளை கடமை அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அப்ப உதுஹியா கடமைன்னு சொன்னாக்க ரெண்டுல கடமையாக போயிருது, ஜக்காத்தும் உதுஹியாவும் பொருளை கடமைண்டாவது. ஆனா இந்த ஹதீஸின் அடிப்படையில ஜக்காத்துங்கிறத கடமைன்னு வச்சுக்கிறலாம், உதுஹியாங்கிறத சுன்னத்துன்னு வச்சுக்கலாம் என்று இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லி காட்டுறாங்க. இப்ப நம்ம புரிஞ்சு கொள்ளலாம், ஹனஃபி மதஹபுங்கிறோம், ஷாஃபி மதஹபுங்கிறோம், இமாம்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு வருகிறது. காரணம் என்ன? எல்லாம் ஹதீசுகளுடைய ஆய்வின் அடிப்படையிலே வெளிப்பட்டது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்றோம். அதனால ஹனஃபி மதஹப் பிரகாரம் உதுஹியா கொடுக்கிறது வாஜிபு, ஷாஃபி மதஹப் பிரகாரம் உதுஹியா கொடுக்கிறது சுன்னத்து. சரி, யாரு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டா ஷாஃபி இமாம் சொல்றாங்க, ஒரு ஆளுக்கு பெருநாள் அன்னைக்கு தனக்கு தனது குடும்பத்தினருக்கு தேவையான உணவு, உடை, செலவு கொண்டான பணம் இவைகள் போக மீதம் அவரிடம் செல்வம் இருந்தால் அவர் உலகையா கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. அதே நேரத்தில் ஹனஃபி இமாம் சொல்றாங்க, ஒருவரிடம் ஹஜ்ஜு பெருநாள் அன்னைக்கு ஜக்காத்து கடமையாகும்ல, அந்த அளவுக்கு உண்டான செல்வம் இருந்தால் உலகையா கடமையாகும் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. ஜக்காத்து எப்ப கடமையாகும்? நமக்கெல்லாம் தெரிந்ததுதான். தங்கமாக இருந்தா எண்பத்தி ஏழு கிராம், அரை கிராம் குறைய பதினோரு பவுன், இந்த அளவுக்கு இருந்தா ஜக்காத்து கடமையாகும். அதே போல வெள்ளியாக இருந்தா அறுநூத்தி பன்னிரண்டு கிராம் இருந்தா ஜக்காத்து கடமையாகும். ஆனா ஜக்காத்து கடமையாகிறதுக்கும் உதவியா கொடுக்கறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குங்க. ஜக்காத்து கடமையாகுங்கிறது இந்த அளவு தங்கமோ வெள்ளியோ வந்த உடனே கடமையாகிறாது. இந்த அளவு தங்கம் வந்து அது ஒரு வருடம் அவருடைய கையில இருந்தாதான் கடமையாகும். வெள்ளியும் அப்படித்தான். அல்லது வெள்ளியுடைய விலை உள்ள அந்த பண மதிப்பு இருந்தாலும் கடமையாகும் ஒரு வருடம் முழுவதும் இருந்தால். ஆனால் உதவியா கொடுக்கறதுக்கு ஒரு வருடம் முழுவதும் அந்த தொகை இருக்கணும், அல்ல அந்த தங்கம் இருக்கணும், அல்ல அந்த வெள்ளி இருக்கணும் கிடையாது. பெருநாள் அன்னைக்கு அந்த தொகை இருந்துட்டா, அதாவது எண்பத்தி ஏழு கிராம் தங்கம் இருந்துட்டாலும் அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம் வெள்ளி இருந்துட்டாலும், அல்லது அறுநூத்தி பன்னிரெண்டு கிராம் வெள்ளி இருக்குதுல அதனுடைய விலை போட்டு பார்க்கணும் எவ்வளவு ரூபாய் மதிப்பு ஆகுதுன்னு. அந்த அளவு பணம் இருந்தாலும் அவர் உதவியா கொடுக்க வேண்டும் என்று ஹனஃபி இமாம் சொல்லி காட்டுகிறார்.